வணக்கம் நண்பர்களே, இது THAMIZH NANBAN Shortcut channel. இப்போ நான் பார்க்க போகிறது மெட்ராஸ் ஹைகோர்ட் எழுத்து தேர்வு சம்மந்தமான மிக முக்கியமான தகவல் தான். நான் நிறைய நண்பர்கள் நிறைய சந்தேகங்கள் அப்படின்றத கேட்டிருக்கீங்க. இந்த வீடியோ முழுமையாக பார்க்குறது மூலயமா உங்களுக்கு இருக்கக்கூடிய அனைத்து சந்தேகங்களுமே தீர்க்கப்படுவோம். அதை விட மெயினாக வீடியோவை முழுசாக பார்க்காம வீடியோவில் சொல்லியிருக்கிற டவுட்டவே, அதாவது சொல்லியிருக்கிற கிளாரிஃபிகேஷனுமே மறுபடியும் டவுட்டாக வந்து கேட்காதீங்க. ஃபஸ்ட்டு வந்து நமக்கு எழுத்து தேர்வு அப்படின்றது 4 லெவல் போஸ்டிங்கில் நடக்குது. ஸோ மொத்தமாக பார்த்தீங்க அப்படின்னா 4 லெவல். ஸோ அது என்னென்ன லெவல் அப்படின்றத ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கங்க. ஏன்னா வந்து எக்ஸாமினர் வேறு, பெய்லிஃப் வேறு அப்படின்ற மாதிரியெல்லாம் நினச்சிக்கிட்டு இருக்கீங்க. அதெல்லாம் கிடையவே கிடையாது. ஃபஸ்ட்டு லெவல் அப்படின்னு எடுத்திங்கன்னா examiner, bailiff, reader, xerox operator, இது எல்லாமே ஒரு லெவல். அதாவது 10th standard குவாலிஃபிகேஷனுக்கான ஒரு எக்ஸாம். இது வந்து ஒரு தேர்வு அப்படின்றது நடைபெறும். அடுத்து வந்து ஆஃபீஸ் அசிஸ்டண்ட், இது வந்து ஒரு தேர்வாக நடைபெறும். ஓகேவா? அதே போல் காப்பியஸ்ட் அட்டெண்டர் அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு போஸ்டிங் இருக்குல்ல, இதுவும் இந்த இடத்துல வரும். காப்பியஸ்ட் அட்டெண்டர் அப்படின்ற போஸ்டிங் இது வந்து ஒரு ஸ்டாண்டர்ட், 8th standard qualification, இதுக்கு ஒரு தனி எக்ஸாம் நடக்கும். அடுத்து வந்து வாட்ச்மேன், மசால்ச்சி, சானிட்டரி ஒர்க்கரு, அதாவது மசால்ச்சி கம் வாட்ச்மேன், வாட்ச்மேன் கம் மசால்ச்சி அப்படின்னு சொல்லிட்டுலாம் ஒரு போஸ்டிங் இருக்குல்ல. ஸோ அது எல்லாத்துக்கும் சேர்த்து இது ஒரு போஸ்டிங். மொத்தமாக 3 வந்துருச்சு. அடுத்தது 4 டிரைவர் பணியிடம். ஸோ இது வந்து 4 விதமான பணியிடங்கள், 4க்குமே தனித்தனி தேர்வு அப்படின்றது நடைபெறும். ஸோ இது 4க்கும் தான் தனித்தனியாக நடக்கும். அதை தவிர நீங்கள் என்ன நினைக்கலாம்னா எக்ஸாமினருக்கு தனியாகவும் ஜூனியர் சீனியர் பேலீஃப்க்கு தனியாக நடக்கும் அப்படின்றது கிடையாது. தயவு செஞ்சு இப்படி நினைக்காதீங்க. இது எல்லாத்துக்கும் ஒரு எக்ஸாம் நடக்கும். ஆஃபீஸ் அசிஸ்டண்ட்டும் காப்பியஸ்ட் அட்டண்டருக்கும் ஒரு எக்ஸாம் நடக்கும். வாட்ச்மேன், மசால்ச்சி இதுக்கெல்லாம் ஒரு எக்ஸாம் நடக்கும். டிரைவருக்கு ஒரு எக்ஸாம் நடக்கும். ஆனால் குவாலிஃபிகேஷன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதுக்கு 10th, மீதி எல்லாத்துக்கும் 8th standard. Syllabus எல்லாமே சேம் ஒன்று தான். அதை என்ன அப்படின்றது பார்த்துருவோம். தேர்வுக்கான தன்மை அப்படின்னு பார்த்தீங்கன்னா 10th standard நம்ம ஆல்ரெடி சொன்னது தான். So 10th examiner, reader, bailiff அப்படின்னா 50 மதிப்பெண்கள் தமிழ் தகுதி தேர்வு, 120 மதிப்பெண்கள் அப்படின்றது பொது அறிவு பகுதி ஆளை வந்து 50ம் இதில் வந்து 120 வரும். எக்ஸாமினர், ரீடர், பெய்லிஃப் இந்த போஸ்டிங்க்கு 10th குவாலிஃபிகேஷனுக்கு. ஓகேங்களா? மொத்தமாக இப்போ நீங்கள் எக்ஸாம் எழுதுறது 170 கேள்விகளுக்கு வந்து எக்ஸாம் அப்படின்றத அட்டன் பண்ணுவீங்க. இது வந்து ஃபஸ்ட்டு. ஓகேங்களா? நேர்முக தேர்வு இதில் 170 மார்க் எழுதுவீங்க. நேர்முக தேர்வு 30 மதிப்பெண்கள் அப்படின்றது இருக்கும். மொத்தமாக உங்களுக்கு வந்து 200 மார்க் அப்படின்றது மேலே இருக்கிற போஸ்டிங்கு போயிடும். அடுத்து வந்து ஆஃபீஸ் அசிஸ்டன்ட் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு சேம் அதே தமிழில் 50 மதிப்பெண்கள். அடுத்து பகுதி ஆள பொது அறிவில் 50 மதிப்பெண்கள். அப்போ மொத்தமாக தேர்வு எவ்வளோக்கு எழுதுவீங்க? 100 மதிப்பெண்களுக்கு தேர்வு எழுதுவீங்க. 100 மதிப்பெண்களுக்கு தேர்வு. செய்முறை தேர்வு வந்து 70, நேர்முக தேர்வு 30. மொத்தமாக இதுலேயும் 200 மதிப்பெண்கள் அப்படின்றது இருக்கும். ஓகேங்களா? இந்த 200 மதிப்பெண்களுக்கு நீங்கள் வந்து எக்ஸாம் எழுதுவீங்க, தேர்வு வந்து எழுதுவீங்க அப்படின்றத தெரிஞ்சுக்கிங்க. அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா மசால்ச்சி, வாட்ச்மேன், சானிட்டரி ஒர்க்கர் இது எல்லாத்துக்கும் பார்த்தீங்க அப்படின்னா சேம் அதே தான் 50 மதிப்பெண்கள் தமிழ் எலிஜிபிலிட்டி. பகுதி ஆ பொது அறிவில் 50 மதிப்பெண்கள், மொத்தமாக 100 மதிப்பெண்களுக்கு தேர்வு இருக்கும். ஸோ அப்போ நீங்கள் எழுத்து தேர்வாக 100 மதிப்பெண்களும், செய்முறை தேர்வில் 70உம், நேர்முக தேர்வில் 30. அதாவது முதல்ல நம்ம எக்ஸாம் வந்து ஃபோக்கஸ் பண்ணுவோம், அதுக்கப்புறமா நமக்கு வந்து செய்முறை தேர்வு எப்படி வரும், நேர்முக தேர்வு எப்படி வரும் அப்படின்ற விஷயத்தை வந்து நம்ம அடுத்தடுத்த நகர்வு மூலியமாக தெரிஞ்சுக்கலாம். இப்போ வந்து நமக்கு மெயினாக ஃபோக்கஸ் பண்ணக்கூடிய ஒரே விஷயம் எக்ஸாமில் நல்ல மதிப்பெண்கள் வாங்கணும். ஸோ அதற்கான சிலபஸ் அப்படின்றத பார்க்கணும். அதுதான் வந்து நமக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். அடுத்த டிரைவருக்கான பாடத்திட்டம் சேம் அதே தான். பார்த்தீங்க அப்படின்னா எழுத்து தேர்வில் 50, பொது அறிவு சாரி அதாவது தமிழ் தேர்வில் 50, பொது அறிவில் 50, மொத்தமாக எழுத்து தேர்வு அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 100 மதிப்பெண்கள் வந்து கொடுத்துருவாங்க. அடுத்து செய்முறை தேர்வு 70உம், நேர்முக தேர்வு வந்து 30உம் வந்து கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? இது எல்லாத்துக்குமே நம்ம அதாவது என்ன போஸ்டிங் இருந்தாலும் சரி இதற்கான ஸ்டடி மெட்டீரியல் அப்படின்றது நம்ம வந்து ப்ரொவைட் பண்ணுறோம். ஸோ மேலே இருக்கிற அனைத்து பணியிடத்திற்குமே ஸ்டடி மெட்டீரியல் அவைலபிளாக இருக்குது. கீழே இருக்கிற கான்டாக்ட் நம்பருக்கு நீங்கள் வந்து அமௌண்ட் ஜிபே பண்ணிவிட்டு வாட்ஸ்அப் பண்ணிங்க அப்படின்னா நான் உங்களுக்கு மெட்டீரியல் கொடுத்துருவோம். ஸோ இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மெட்டீரியல் மட்டும் கிடையாது, இதில் மெட்டீரியல் ப்ளஸ் வந்து டெஸ்ட் பேட்ச் ரெண்டுமே வந்து நம்ம கொடுக்குறோம். வெறும் 500 ருபீஸ்க்கு 500 பே பண்ணுற மாதிரி இருக்கும். பே பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு மெட்டீரியல் ப்ரொவைட் பண்ணிடுவோம், ப்ளஸ் டெஸ்ட் பேட்சுக்கு ஒரு குரூப்பில் வந்து ஜாயின் பண்ணிடுவோம். ஸோ இப்போ வாட்ஸ்அப் குரூப்பில் வந்து ஜாயின் பண்ணிட்டோம் அப்படின்னா உங்களுக்கு அடுத்தடுத்த அப்டேட்ஸ், அதாவது செய்முறை தேர்வு போகும்போது என்னெல்லாம் அப்டேட்ஸ் கிடைக்குமோ அதெல்லாமே கொடுத்துருவோம். நேர்முக தேர்வு அட்டன் பண்ணும்போது சில இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் அப்படின்றது உங்களுக்கு கிடைக்கும். ஸோ நம்மளோட கைடன்ஸ் அப்படின்றது உங்களுக்கு டோட்டலாகவே கிடைக்கும். எக்ஸாம் முடிச்சு நீங்கள் ஜாபுக்கு போய் ஜாயின் பண்ணுற வரையுமே நம்மளோட கைடன்ஸ் அப்படின்றது உங்களுக்கு கிடைக்கும். ஓகேங்களா? இது சம்மந்தமாக வேறு ஏதேனும் சந்தேகங்கள் இருந்துச்சுன்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you.